ாலையில்ப்ப வெள்ளை அடிக்க சொல்லி காலங்காலமாக கேட்டுக் கொண்டிருப்போம் ஆனால் ஒரு படியடி பிரயோகம் நடந்து புதர்களில் ரத்தம் கொதித்தால் அடுத்த துணை முறைகளிலே வெள்ளை அடித்து வருகிறார்கள் அப்படித்தான் அங்கே ரத்த கரைகள் மீது வெள்ளை அடிப்பதற்கு இந்தியா தேவைப்படுகிறது அதிலும் இந்திய திரையுலகம் தேவைப்படுகிறது அமிதா பச்சனும் மணி அனமும் தேவைப்படுகிறார்கள் இவர்களை கொண்டு வெள்ளை அடித்து விடலாம் நல்ல புதுத்துருந்து வரலாம் நீண்டவர்கள் நினைக்கிறார்கள் அரசியலுக்கு துறையாக திரைப்படத்தை பயன்படுத்துவது புதிய செய்தியே அல்ல அது தமிழ்நாட்டுக்கு புதிய செய்தியே அல்ல தங்களுடைய இந்திய கொற்றுகளை காட்டுவதற்கு தமிழ்நாட்டு நடிகர்களின் பாராட்டு போராது என்பதால் அமித்ஷா பச்சனையும் அழைத்து பாராட்டை சொல்லி வருகின்றார்கள் அந்த பாராட்டை சொல்வதற்கு அந்த அமித்ஷா பச்சனைக்கு இப்போது தமிழ் கோயில் நல்லூடகம் எழுப்புகிற கோனுக்கு தெளிவெடுப்பந்த அந்த தோட்ட நிற்கிற கடமையும் இருக்கிறார் யாருடைய உணர்வையும் கொண்டெடுக்கும் நோக்கம் தனக்கு இல்லை என்கிறார் நோக்கங்களை பற்றியதன் கேள்வி தேவை நான் கேள்வி கேள்வி சொல்வார்கள் நரகத்தைக்கு செல்கிற பாதையிலும் கூட நன்னெண்ணங்கள் தான் கற்களாக பாவப்பட்டிருக்கின்றன நீ நன்னெண்ண போலியிருக்கிறாயா இல்லையா என்பது எங்களுக்கு முக்கியமில்லை நீங்கள் சொல்கிறனுக்கு கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை நண்பர்களே இந்த இடத்தை நாம் வைத்துக் கொள்ளும் வேண்டும் கலையிலும் விளையாட்டிலும் என்று தமிழனோ தமிழ நன்றாகவனோ நன்றாக விளையாடினால் நாமும் பார்த்து நசிக்கலாம் தமிழனோ இந்திக்காரனோ நன்றாக பாடினால் கேட்க ரசிக்கலாம் நடித்தால் ஆனால் இங்கே அரசியலை கலப்பதே ஆதிக்க அரசுகள் தான் ஐபிஎல் என்ற ஒரு கிரிக்கெட் போட்டி நடக்கிறது உங்களுக்கு தெரியும் அதற்குள்ளே இருக்கிற அரசியல் அதற்குள்ளே இருக்கிற பொருளியல் எல்லாம் இப்போது பள்ளி சிரிக்கிறார் எல்லோருக்கும் இன்றைக்கு தெரியும் ஆனால் இன்னொன்றை நீங்கள் மறந்துவிடாதீர்கள் கிரிக்கெட் போட்டி போது பாகிஸ்தானை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் இங்கே நிலைச்சி நடந்தப்பட்டு கலந்து கொண்டார்கள் அஸ்திரேலியின் ஒரு அணியிலே கலந்து கொண்ட மாணிக்கு ஒரு அணியினை கலந்து கொண்ட இந்த ஆண்டு ஒரு பாகிஸ்தானியினை கூட காமம் பார்த்தீர்களா ஏன் இத்தனைக்கும் ஷாருக் கான் சொன்னார் இல்லை எங்களுக்கு பாகிஸ்தானிகளை சேர்க்கிற உரிமை வேண்டும் நன்றாக விளையாடுகிறவர்கள் யாரா இருந்தால் எப்படி புதை சந்தையை நடத்துகிறோம் நன்றாக ஓடுகிற குதிரைகளை இணைக்கு வாங்குதானோ அப்படி இந்த ரெண்டு நாள் குதிரைகளை இணைக்கு உரிமை வேண்டும் என்று அவர் கேட்டார் ஆனால் இந்திய அரசு ஒத்துக்கொள்ளவில்லை இந்திய அரசின் ஆணைப்படி இயங்குகின்ற கிரிக்கெட் அதிகாரிகள் ஒப்புக்கொள்ளவில்லை அதனால்தான் ஒரு பாகிஸ்தானியும் கூட ஐபிஎல் ஐபிஎன்ஏ விளையாடவில்லை ஏன் மும்பை காப்புதல் தான் காரணமாக காட்டப்பட்டது மும்பை காக்குதலுக்காக அவர்கள் கசாபுக்கு சூப்பு தண்டனை கொடுப்பதற்கு மட்டும் துணிக்கவில்லை அதில் இந்திய வட இந்திய ஊடகங்கள் இந்த செய்தியை காட்டுவதை பார்த்தால் ஐபிஎன்னுக்கு நிஜமாக கசாப்பு வழக்கு காட்டப்படப்படும் கசாவிற்கு நீதிமன்றம் தண்டனை இணைப்பதற்கு முன்பே இவர்கள் எல்லோரும் தண்டனை விதித்து வருகிறார்கள் நாம் எல்லா மனதண்டனைகளையும் எதிர்க்கிறோம் கசாவுக்கு விதிக்கப்பட்ட மனதண்டனையும் எதிர்க்கிறோம் அங்கே நாம் தெளிவாக இருக்கிறோம் யாரா சரி ஆனால் இந்த பத்திரிகைகளுடைய ஆசை என்பதை நாம் கசாவுக்கு நான்கு தூக்கு தண்டனை ஏதாவது ஒரு வழி இருக்காதா ஒரு முறை தூக்கிப்பதற்கு பிறகு மீண்டும் துளைக்கி வைத்து துளைத்து வைத்து நாலு முறை தூக்கித்தால்தான் இதனுடைய மனம் ஆறு மாதம் நசாபின் குற்றத்தை நாம் குறைவாக வெளியிடவில்லை அப்பாதி பொதுமக்கள் மீது என்ன காரணத்திற்காக வென்றாலும் கண்ணோடித்தனமான தனமர தாக்குவதற்கு பொது குற்றம் பயங்கரவாத குற்றம் ஐயமே இல்லை ஆனால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பத்து பேர் வந்து ஒரு நூற்றி சட்டம் பேர்களை குறைச்சே உனக்கு இவ்வளவு பெரிய குற்றமாக தெரிகிறது இதற்கு பாகிஸ்தான் அரசே நேரடியாக போட்டில்லை பாகிஸ்தானுடைய நீதிமன்றமோ காவல்துறையான அவர்கள் அங்கிருந்து வந்தவர்கள் அவர்கள்தான் நாகூரிலே நாகூரிலே தாக்குவதற்கும் கூட பாகிஸ்தானுக்குள்ளே என்று வந்தவர்கள் தான் நல்லா சிமுக கொண்டவர்கள் கூட பாகிஸ்தானுக்குள்ளேயே என்பவர்கள் தான் அதற்காக எல்லாம் பாகிஸ்தான் பாகிஸ்தானையே குறைந்துள்ளதில்லை ஆனால் இங்கே நீளத்தில் நேரடியாக ஒரு அரசு அதிக மக்களை படுகொலை செய்கிறோம் தன் உட்படைகளை ஏழுகிறோம் தமிழ்நாட்டிலே அனைத்து கொத்தியை தங்கள் தீர்மானத்தில் கூறியது போல முப்பது ஆண்டுகளாக இனப்படுகொலை நிகழ்ந்து வருகிறோம் கடைசி மூன்று நாட்களில் மட்டும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர்களை போரப்படுகொலை செய்தார்கள் என்பதற்கான பான்றுகள் இந்த உலகின் கையில் எரிக்கின்றன இவைகள் செய்திருக்கிற குற்றச்சோடு ஒப்படுகிற பொழுது நம்மை பின்னர் இன்னும் ஒன்றையும் நாம் சொல்லலாம் ஈழ தமிழர்களை மட்டுமல்ல இதே தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழக மீனவர்களை நூற்று கிணக்கானவர்களை வங்கக்கடலிலே சுட்டுக் கொண்டவர்கள் இலங்கையில என்று பயங்கரவாதிகள் அல்ல சிங்களை தொடிசரித்த அரசில் கப்பலிலே போற்ற பலே வந்தார்கள் சிங்களாசி கொடுத்த சீருடையோடு வந்தார்கள் சிங்களாசி முத்துழை வைத்த துப்பாக்கிகளால் சுத்தார்கள் நடந்த தாக்குதலுக்காக பாகிஸ்தான் மீது போர் கொடுக்க வேண்டும் கையில இழைத்த ஒருவனை தசாப்பு செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த வட இந்திய ஊடகங்கள் நூற்றுக்கணிக்கான தமிழ்களை வெளிப்புறையாரை சுட்டுக் கொன்ற சிங்களாசிரியர் போட்டிருக்க வேண்டும் என்று கேட்பதுண்டான் சிங்களாசி பார்த்து ஒருமுறை இந்திய பிரதமர் இந்திய உள்துறை அமைச்சர் யாராவது எச்சரிக்கை எடுத்ததுண்டா நீங்கள் முன் கசாரை ஆளுக்கார் தூக்கிவிட வேண்டும் என்றால் நாற்பதாயிரம் மேல் கொலைக்காக யாரும் தூக்கிவிடுவோம் மகிந்த ராஜபட்சியையும் கூப்போலி ராஜவட்சியையும் அவர்களுக்கு புலை போன சம்பாதுகளையும் மன்யோகங்களையும் வேண்டும் என்ற கேட்க நமக்கு உரிமை இல்லையா இப்படி ஒரு கடுகலையை மறைத்து அவர்கள் துவைக்கிறார்கள் தெரியாதா இந்த திரைப்பட நடிகர்களுக்கு எல்லாம் தெரியாதா இங்க என்ன நடந்தது என்பது சமாளிய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல அண்மையில் ஒரு இடதுசாரி எழுத்தாளர் இலங்கையில் எழுந்து சொல்கிறார் சிங்கள மக்களுக்கு இப்படி ஒரு பெரிய இனப்பொருளை நடந்தை செய்யாது என்று சிங்கள மக்களுக்கு தெரிய ஆனால் சிங்கள பத்திரியாளர்களுக்கு தெரியும் சிங்கள மேட்டுக்குடிந்தவர்களுக்கு தெரியும் சிங்கள படிப்பாளிகளுக்கு தெரியும் அந்த மக்களுக்கு அவர்கள் அதை கொண்டு போய் சொல்ல வேண்டும் அதுபோல இவர்களுக்கு இந்தி பேசுகிற மக்களுக்கு வட இந்திய மக்களுக்கு இந்த உண்மைகளை ஒரு மட்டுமல்ல அவர்கள் கொண்டு போய் சொல்ல வேண்டும் டெல்லியிலே நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஊர்வலம் சென்றோம் இரண்டு நாள் நாடாளுமன்ற முத்துகை போராட்டம் நடத்தினோம் நம்மால் முடிந்தவரை அங்கே சென்று முடித்தோம் ஆனால் நண்பர்களே இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நாம் தோர்ந்துவிட சேவை இல்லை நாம் குற்றம் என்னும் துணங்கவில்லையே என்று தோன்றுந்துவிட தேவை இல்லை நம் தொடர்ந்து கணக்கிலே இருக்கிறோம் நாகேஷாகியோடு ஜப்பான் வரலாறு இல்லை நீர்வரைக்களோடு தமிழக வரலாறு முடியப் போவதில்லை அதை நாம் முடிய உணர் போவதும் இல்லை இத்தனை நீர்களை பணிகொண்டு நாம் சில பாதங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த பாதங்களின் அடிப்படையில் நமக்கு பயணம் யார் என்று தெரியும் நிழந்தைகள் செய்கிறவன் யார் என்று தெரியும் ஏழைகளும் தடுமான நோய்களும் யார் என்று தெரியும் எனவே நம்மை நாம் தெளிவாக உள்நாட்டிக் கொண்டு தமிழக மக்களை நம்புவோம் சமாளிகளை நம்புவோம் இவை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவோம் தென்னாப்பிரிக்காவில் விடுதலைக்கான போராட்டம் மீண்டும் எளிய ஒரு போராட்டம் சர்வசாதாரணமாக ஒரு போராட்டத்திலே இருபத்தி நாலு மணி நேரம் பன்னிரண்டு மணி நேரம் மண்டப காவலிலே வைத்தார்கள் அதிகம் போராள் பதினைந்து நாள் நிலையாற்றிய ஒரு போராட்டத்திலே ஆறு நாளும் வந்தார்கள் ஆனால் தென்னாப்பிரிக்காவிலே சர்வசாதாரணமாக பதினைந்து நாள் ரிமாண்ட் என்பது போல இருபத்தி ஐந்து வருல சிறைத்தண்டனை இருபத்தி ஏழு இல்ல சிறை தண்டனை மண்டிய அளவு மற்ற தலைவர்கள் மண்டியங்களாவை காட்டியும் நீண்ட கால சேட்டமே அனுமதிப்பவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் சோழ்ந்தோம் இல்லை அவர்கள் தேர்வு கோக்கணிப்பு போராட்டங்களை நடத்தினார்கள் தென்னாப்பிரிக்காவை உலகம் தண்ணீர் படுத்த வேண்டும் என்றார்கள் நிலநிலை அது சொன்னது என்னுடைய வைண சுரங்கங்களில் என்னுடைய கருத்துரங்கங்களில் சங்க சுரங்கங்களில் உழைக்கிறவர்கள் கருத்தியவர்கள் தென்னாப்பிரிக்காவை தேர்ந்தெடுக்க அறிஞர் இருக்கிற நாடுகள் கோஸ்டுவான ஜாந்தியா இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் உழைக்கிறார்கள் அவர்கள் நிலை இழந்து அவர்கள் மயில் நிலைய சாப்பிட்டுக் கொண்டு அடிமையாக வாழ்வதை காட்டிலும் விடுதலைக்காக பற்றி இழப்பது எங்கள் மக்களை விரும்புகிறார்கள் என்று அவர் சொன்னார் ஒரு நீண்ட விடுதலை செய்ய நேரிட்ட வெளியிலே வந்த மண்டேலா ையும் களத்தினர்களையும் மட்டுமல்ல வெண்மை இனத்தினுடைய உணர்ச்சான்பாக கருதப்பட்ட இயக்கங்களையும் சேர்த்து அணி சுழட்டினார் அப்போது அவர் சொன்னார் நீங்கள் இருக்கிற கைவிடுங்கள் உங்களை உலகம் ஏற்கும்படி செய்கிற பொறுப்பை நாங்கள் ஏற்கிறோம் என்று சொன்னார் மண்டலாருடைய பிறந்த நாளை நண்டனிலே வெண்மை நிலமுள்ள மக்கள் நட்ப கிணக்கிலே கூடி கொண்டாடினார்கள் அவர் சிறையில் இருந்தபோது வெளியிலே வந்து அவர் அழைப்பு விடுத்த அது மட்டுமல்ல வெண்ணெய் நிலத்திலே திறந்த காரணத்தினால இங்கே இளமை இளமைச் முழுவதும் கிரிக்கெட் விளையாட முடியாத இளைஞர்கள் இங்கே இருந்தார்கள் மேரி ரிசாஸ் ஒரு மிகச் சிறந்த மற்ற வீரர் ஒரு மிகச் சிறந்த கிரிக்கெட்டார் இவர்களை உலகத்திற்கான செய்ய விடியான் ரிட்டாஸும் நவாஸ்கர் விஸ்வநாஸ்க்கும் உலகப்பூர் வைத்துக் கொண்டிருந்த போது இவர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு வெளியே ஒரு விளையாட முடியவில்லை அப்பதான் தங்கி நிலையில் இருந்தார்கள் தென்னாப்பிரிக்க மக்கள் உலக கிரிக்கெட்டர்களை ரசிக்க ஆசைப்பட்டார்கள் மண்டேனா சொன்னார் டெக்ம்க்கும் அரசும் இருவரப்போரு சிலையில் உடனே விளையாட்டுக் குழுக்கள் இசைக்குழுக்கள் சமூக அமைப்புகள் நிரோகிக்கிற கையிடங்கள் உங்களை உலகம் ஏற்றுமை செய்கிறேன் என்ற நெல்லை நிலவை ஆட்சி நடந்து கொண்டிருந்த இருந்த போதே தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் குழு நிலைமையை கையிடுவதாக அறிவிப்பதே நெல்லையர் கருப்பை எல்லோருக்கும் சேர்த்து ஒரே கிரிக்கெட் சென்றம் என்று அறிவிப்பதே அவர்களை அந்த கிரிக்கெட் குழுவை அழைத்துக் கொண்டு அந்த வாரதல் விடுதலை போராட்ட தலைவன் ஒரு தேசத்தின் தலைவன் ஒரு கிரிக்கெட் குழுவோடு எண்ணிக்கை வந்தால் அவர்கள் உலகம் ஏற்றுமதி செய்வதற்கு அவை அதனை பயன்படுத்தினார்கள் நன்றி நாள் சொன்னார் நிலவிலியை ஒதுக்கிவிட்டு அமைதியை ஏற்படுத்துகிற இந்த நிகழ்முறையை திரும்பி போக விடாமல் செய்வதற்கு இது தேவை நோக்கவை என்று அவர் சொன்னார் அவரை செய்வதன் மூலமாக தென்னாப்பிரிக்க மக்கள் இனியில் பின்வாங்கி செல்ல முடியாது என்ற சூழலை உருவாக்கினார் வெள்ளை அரசு நிர்பந்திக்கப்பட்டது நிலநெளி நில ஒதுக்கை வெளியிடப்பட்டதுதான் கணக்கு முன்னாடி இன்றைக்கு இருக்கிற வாய்ப்பு நண்பர்களே அவர்கள் இந்த விழாவை ஒரு அரசியலுக்கு பயன்படுத்த விரும்புகிறார்கள் அந்த இனப்படும் உழைக்க நிலை இருக்கிற அலட்சிகள் உலகின் பார்வையின் சுத்தவாளிகளை வளைப்பதற்கான அரசிகள் இங்கே என்று மீண்டுவிட்டதே வாரங்கள் வணிகம் செய்ய வாருங்கள் தொழில் செய்ய வாருங்கள் நிலைவாங்க வாருங்கள் என்று எம்மாறு அழைக்கிற அரசியல் இதற்கு மாற்றாக நாம் இந்த அரசியலை நாம் கையெழுப்போம் அந்த விழாவை நடக்க விடாமல் செய்வதற்கு நாம் பெற்று உள்ளதையும் திறத்தை நாம் போராடுவோம் இந்திய தொழில் நகர்த்தி யாரும் அங்கே போகக்கூடாது அப்படி போன இன்றைய நிலைமைகளை அவர்கள் சந்திக்க வேண்டும் உங்களுக்கு இலங்கையில் அதிகம் சிங்களவர்களின் சந்தை முக்கியமா பத்து கோடி தமிழர்களை கொண்ட உலக தமிழ் சந்தை முக்கியமா என்ற சந்தை கேள்வியை நான் எழுப்பவும் தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு நடிக்க போய் காங்கிரசிலே சேருவதற்கு பேச்சு நடத்தினார் என்று தெரிந்தும் உலக தமிழர்கள் மின் அஞ்சலிலே கண்டனம் அறிவித்தார்கள் நான் அரசியலுக்கே வரவில்லை என்று அவர் கைகட்டி அறிவித்தார் பார்ப்போம் அட்டை செலவழிகள் நீர்களுக்கு என்று நாம் ஒன்று வேண்டாம் நாம் அவர்கள் மக்களின் வெளியே செலுத்தி நாம் அச்சுறுத்த முடியும் அப்படி அவரை நாம் வேண்டுகோள் விடுப்போம் நம்முடைய துணைக்கிழங்கர்கள் கடந்த காலத்திலே போகியிருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அணுக முடியும் ஒவ்வொரு நாளிலும் நாம் உத்தரவாக பெற முடியும் உறுதிமொழி பெற முடியும் இந்த விழாவை புறக்கணிப்பதாக அவர்களை அறிய கேட்க முடியும் அவர்கள் அறிவிப்பை நாம் பகிரங்கப்படுத்துவோம் இந்த பக்கம் அடிப்பது தெரிந்தால் எல்லா மரங்களும் சாயும் அதிசா மரமும் சாயும் அந்த நிலையை நம்மால் உருவாக்க முடியும் அப்படி ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமையட்டும் நாம் தொடர்ந்து அமைதியாக அழுத்தமாக இனிமையெல்லாம் போனால் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு மாத காலம் ஆனால் இந்த விழா கொழும்பிலே விடாமல் தடுப்போம் தடுப்பதன் மூலமாக நாம் நீண்ட காலமாக தவறியிருக்கிற அந்த வெற்றியின் தொடக்க புள்ளியை அரசியலிலே காண்போம் நன்றி வணக்கம்